ஹலோ மம்மி டாடி, பிச்சை போடுங்க. இது நான் மாமூலா உட்காந்து பிச்சை எடுக்கிற இடம். இப்ப நீ வந்து உட்காந்துக்கிட்டா என்ன அர்த்தம்? ஓ my God, இது உன்னோட பிளேஸா? ஏய், ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோடி. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் இங்க இருந்துக்கிறேன். உனக்கு இன்னைக்கு ஒரு நாள் விட்டு தரேன். ஆனா டெய்லியும் நீ இந்த ஏரியாவுக்கு வரக்கூடாது. ஏய் சரி சரி, உட்காரு. இந்தா தட்டு.
என்ன வெயில் அம்மா!
அம்மா தாயே, தர்மம் பண்ணுங்கம்மா.
கை காலம் நல்லா இருக்கு, நல்லா பேசுற, அப்புறம் என்னடி பிச்சை எடுக்கிற? போடி.
Hello mummy daddy, please give me நூறு ருபீஸ்.
ஆ, இங்கிலீஷு இங்கிலீஷு இங்கிலீஷில் பேசுகிறாங்க. இவங்க தான் உண்மையாலுமே படித்த பெண்மணி.
Hello mummy mummy daddy.
இந்தாங்க, உங்களுக்கு சந்தோஷமா நூறுரூவா தரேன், வாங்கிக்கங்க.
ஏய், என்னடி முறைக்கிற? ஏய், நான் இந்த ஏரியால இருக்க வரைக்கும் எனக்கு தான் பிச்சை போட்டாங்க. இன்னைக்கு உனக்கு போடுறாங்க. ஒழுங்கு மரியாதையா கிளம்பிரு. ஏய், கிளம்ப முடியாது. நான் தட்டை ரொப்பிட்டு நானே போயிடுறேன்டி. இங்க பார், அடுத்து யாராவது வந்தாங்கன்னா நான் தான் பிச்சை கேட்பேன். தயவு செஞ்சு நீ கண்ணை மூடி தூங்குற மாதிரி நடிச்சிட்டு. Okay okay.
வர வர பிச்சைக்காரங்க தொல்லை தாங்க முடியல. அப்படி ரோட்ல வழி மறைச்சு உட்காந்துருக்காங்க.
நம்மளும் டாடி மம்மின்னு சொல்லி பிச்சை எடுப்போம். என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். Daddy mummy, please give me one rupee. Daddy mummy.
ஏய், எடுக்கிறது பிச்சை, இதுல இங்கிலீஷ் வேறயா? தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இங்கிலீஷ் பேசுற உன்னையெல்லாம் பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, போங்கிட்டு.
ஐயா சாமி, நீங்க கோட்டு சூட்டு போட்ட தர்ம பிரபுவே, தர்மம் பண்ணுங்கய்யா. ஐயா, அம்மா பசிக்குதே, தர்மம் பண்ணுங்கய்யா.
ஐயோ பாவம், ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த பொண்ணை பார்த்தா. வாழ வேண்டிய வயசுல இப்படி கையே ஏந்துதே. இந்த கொடுமை யாருக்கும் வரக்கூடாது. இந்தாம்மா நூறுரூவா, நல்லா இரு.
ஏய், என்னடி உன் தட்டை ஒரு ரூபா கூட இல்ல, யாரும் பிச்சை போடலையா? ஏய், ஒழுங்கு மரியாதையா வந்த வேலையை பார்த்துட்டு கிளம்பு. இது ஏன் ஏரியா, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏய் லூசி, பிச்சைக்காரங்க ஒரே இடத்துல இருந்தா போர் அடிச்சு பிச்சை போட மாட்டாங்கடி. டெய்லி ஒவ்வொரு ஊருக்கு போய் பிச்சை எடுக்கணும்டி.
வெயிலு மண்டே பொளக்குது. இந்த கடவுள் நமக்கு ஒரு முடிய தரலையே.
ஐயா சாமி, கோட்டு போட்டவரே, டை கட்டினவரே, தர்மம் பண்ணுங்கய்யா.
வெயிலு மண்டே பொளக்குதுன்னு வேக வேகமா நடந்து வந்துகிட்டு இருக்கேன். நந்தி மாதிரி குறுக்கால நின்று வழியை மறைக்கிற நவுருமா.
கடவுளே ப்ளீஸ், நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், இவருக்கு கொஞ்சம் முடிய கொடுங்க. பாவம், முடி இல்லாம அவருக்கு வெயில் தாங்க முடியல. ஐயா சாமி ப்ளீஸ் பிச்சை போடுங்க.
யாரோ எவரோ இந்த அம்மா பிச்சைக்காரங்களா இருந்தாலும் எவ்வளோ இரக்கமா இருக்காங்க. எனக்காக முடி வளரணும்னு வேண்டிக்கிறாங்க. தாராளமா இரநூறுவா போட போறேன்.
கடவுளே, ஐயோ பாவம், யார் கண்ணிலையும் கண்ணீர் வர்றதை நான் பார்க்க கூடாது.
இந்தாம்மா, இதுல இரநூறுவா இருக்கு, சந்தோஷமா வச்சுக்க.
உனக்கு ஒன்று தெரியுமா? எங்க வீட்டில் ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் தாங்க முடியாம தான் நான் பிச்சை எடுக்கவே வந்தேன். இந்த இடத்துல ரெண்டு பேர் இருக்கவும் எனக்கு பிச்சை போடாம உனக்கு மட்டும் போடுறாங்க. டெய்லியும் எனக்கு போட்டனால. இதே நீ இல்லைன்னா எனக்கு தான் அந்த பிச்சை கிடைச்சிருக்கும். என் கஷ்டமும் தீர்ந்திருக்கும். நீ ஏன் இப்படி பண்ற? இன்னைக்கு பொழுது சோத்துக்கு நானும் என் குடும்பமும் ரொம்ப கஷ்டப்படுவோம். உனக்கு ரொம்ப சந்தோஷமா? ஏய், ரொம்ப ஃபீல் பண்ணாத. உனக்கு பிச்சை எடுக்கவே தெரியல. ஒன்னு சொல்லுட்டா, எனக்கு மட்டும் எப்படி காசு போட்டாங்கன்னு தெரியுமா? ஆமா, நீ மட்டும் எப்படி பிச்சை கேக்குற? நீ கேட்ட உடனே எல்லாரும் போட்டுறாங்க. ஏய், நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க டி, பிச்சை எடுக்கலாம் தப்பில்ல, ஆனா பாத்திரம் மறைஞ்சு பிச்சை எடுக்கணும். அப்படின்னா ஒவ்வொருத்தரையும் பார்க்கணும். யார் பிச்சை போடுவா, யார் பிச்சை போட மாட்டாங்க, அவங்கள்ட்ட எப்படி கேட்கணும்னு தெரிஞ்சு வச்சுக்கணும் டி. நம்ம மாதிரி பிச்சைக்காரங்களுக்குலாம் இது தெரியலன்னா ரொம்ப அவமானம். ஏய், முதல்ல நம்மள மாதிரி பிச்சைக்காரங்களுக்குலாம் பிச்சை எடுக்கிற தகுதி இருக்கணும். தகுதி இல்லாம வந்து பிச்சை எடுக்க கூடாது. எல்லாம் தெரிஞ்சுக்கோ சரியா? முறையா படிச்சுட்டு வா பிச்சை எடுக்க. ஏய், மறுபடியும் சொல்றேன், பாத்திரம் மறைந்து பிச்சை எடு பாப்பா, சரியா? இந்த இந்த காசுல நீயே வச்சுக்கோ. ஏய், இன்னொன்னு சொல்லிட்டா, நான் ஒண்ணு பிச்சைக்காரி இல்ல. இந்த மாதிரி பிச்சை எடுக்கிறவங்களுக்கு என்னால முடிஞ்ச உதவி பண்ணுவேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஊர்ல போயிட்டு பிச்சைக்காரங்க உட்கார்ற இடத்துல உட்கார்ந்து பிச்சை எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டு போவேன் தெரியுமா? என்ன சொல்றீங்க? ஏய், அங்க கொஞ்சம் பாருங்க, அதான் கேமரா. நாங்க பிராங்க் பண்ண வந்திருக்கோம். இதான் எங்களோட டீம். எங்க டீம் வச்சு தான் நாங்க பிச்சை போடுற மாதிரி எல்லாம் வீடியோ எடுத்தோம். நாளைக்கு இதை யூடியூப்ல போட்டு பன்னெண்டு லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம்னு சம்பாதிப்போம் தெரியுமா? பெருசா எனக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்ல. நீங்களும் என் கூட எப்படி பார்த்தாலும் பிச்சை எடுத்தீங்க. அந்த பொழப்புக்கு இந்த பொழப்பு எவ்வளவோ மேலு. ஏய், ரொம்ப பேசாத, தட்டை தூக்கிட்டு ஓடிடுவோம் பாத்துக்கோ. Hello team members, camera on பண்ணுங்க. ஓகேக்கா. ஹலோ மக்களே, இப்ப பாத்தீங்கன்னா இங்க ஒரு பெரிய பிச்சைக்காரங்களை பார்த்தோம். ஆனா அவங்க ரொம்ப வறுமையில வாடி இருக்காங்க. இப்ப நம்ம அவங்களுக்கு தாராளமா ரெண்டு லட்சம் கிட்ட பிச்சை எடுத்திருக்கோம். அதை அவங்களுக்கு கொடுக்க போறோம், மனசார கொடுக்க போறோம். இந்தம்மா வாங்கிக்கோங்க. ஹலோ கேமராமேன், இந்த அம்மா பேசுறத கட் பண்ணிருங்க. கை ஏந்தி காசு வாங்குறத மட்டும் வீடியோவா எடுங்க. <laughs> Okay, bye.